நம்மளுடைய லைஃப்பில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமோ கஷ்டமோ எல்லாமே நமக்கு வந்து எதனால் இந்த சந்தோஷம்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் எதனால் இந்த கஷ்டம் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். இந்த சந்தோஷத்தை கூட ஒவ்வொரு டைமும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த கஷ்டம் மனசு ஏதோ பாரமாக இருக்குது, என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யார்கிட்டயாவது ஷேர் பண்ணக்குள்ள தான் எதனால் கஷ்டம்னே தெரியும். இன்றைக்கி என்னோடய அம்மா வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க. பூவு, பழம், ஸ்வீட்டு, வளையல். வளையல் பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா இவ்வளோ வளையல் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். வளையல் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு வளையலுமே என் கையில் அவங்களும் ரெண்டு மூணு வளையல் போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. புளிசோறு, தோசை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நானுமே நல்லா சாப்பிட்டேன்.
இந்த மாதிரி.
யாராவது நமக்கு சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வரக்குள்ள, அது இந்த புளி சாதம்லாம் செய்யக்குள்ளவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க கொஞ்சம் பேர். அதை மாதிரி தான் சோறு கொழ கொழன்னு இருந்தால் பொன் குழந்த, பொல பொலன்னு இருந்தால் ஆண் குழந்த அப்படின்வாங்க. ஆனால் எனக்கு வந்து இதில் நம்பிக்கை இல்லை. என்னோடய அக்காவுக்குமே சோறு வந்து கொழ கொழன்னு இருந்துச்சு. நாங்களுமே பொண்ணு பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா கடைசியில் பையன்தான் பிறந்தான். Next video.